இந்த ரெசிபிக்காக நம்ம பச்சரிசி, துவரம் பருப்பு ரெண்டுத்தையும் 1 ஹவர் முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் வெங்காயம் தக்காளி வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் பச்சை மிளகா, இஞ்சி இதையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வதக்கி எடுத்துக்கணும். அதுலேயே இந்த வெங்காயம் தக்காளியும் வதக்கி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் இது ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணி கிரைண்ட் பண்ணி வச்சுக்கணும். கூடவே நம்ம ஊற வச்சுருக்கிற துவரம் பருப்பு, அரிசி, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற இந்த மிக்சர் எல்லாத்தையும் ஒரு பவுல் எடுத்துகிட்டு ஒன் பை ஒன்னாக சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி பேஸ்ட், நெக்ஸ்ட் பச்சரிசி, துவரம் பருப்பு, இஞ்சி, பச்சை மிளகா பேஸ்ட் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம தயிர் ஆட் பண்ணணும். தயிர் அப்படியே ஆட் பண்ணிட்டா திரி திரியாக இருக்கும். அதனால் நான் வந்து அதை கடைஞ்சிட்டு ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கணும். இப்போ இது வந்து ஒரு கரண்டி எடுத்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கணும். இதுக்கு ரொம்ப நேரம் கொதிக்கணுன்றதால கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவே ஊற்றலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ இது ஸ்டவ் மேலே எடுத்து வச்சிடலாம்.
எப்படின்னாக்கா
இது தாளிக்கிறது வந்து கடுகு, காஞ்ச மிளகா தேவைப்படும். நம்ம எண்ணெயை கடாயில் ஊற்றி வச்சிட்டோம். இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு ஆட் பண்ணலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் காஞ்ச மிளகா ஆட் பண்ணிவிட்டு கூடவே கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதில் ஊற்றிடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 minutes வரைக்கும் குக் பண்ணணும். நல்லா பாயில் ஆகணும். இது வந்து நம்ம நடுவில் நடுவில் கரண்டி வச்சு நல்லா கலந்து விடணும். இல்லைன்னா இது வந்து அடி பிடிச்சிக்கும். அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம பார்த்துக்கணும். நெக்ஸ்ட் இது ஒரு 5 மினிட்ஸ் பாயில் ஆனதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கோம், இதை வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து வடை ரெடி பண்ணிக்கலாம். நாங்கள் இன்றைக்கி பண்ண போகிறது வந்து மெது வடை. நாங்கள் இது வடை மாவு வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ வந்து வடை போட்டு எடுத்துக்கலாம். ஓகே, எண்ணெய் பாயில் ஆகிட்டுருக்கு, சூடாகிட்டுருக்குது. பாருங்கள், இது வந்து குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்கணும். நம்ம அதுக்குள்ளே இந்த வடை ரெடி ஆகிடுச்சி. வடையை எடுத்துட்டு நம்ம இந்த குழம்புல போட்டுட்டோம்னா அவ்வளோதான், மோர் குழம்பு ரெடி. இது வந்து ஒரு half an hour to 1 hour கிட்ட ஊறிச்சுனாக்கா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வடை ஊறி வந்திருக்கும்.
அவ்வளோதான். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மெது வடையே இல்லை, சில பேருக்கு மசால் வடையும் பிடிக்கும். அப்படி பிடிச்சவங்க அந்த வடையை ரெடி பண்ணிட்டு இதே ப்ராசஸில் பண்ணிவிட்டு அந்த வடை மெது வடை பதிலாக மசால் வடை ரெடி பண்ணிவிட்டு ஆட் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மோர் குழம்பு ரெடி ஆகிடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.